சின்ன தம்பி துளசி ரெண்டு பேருமே சேர்ந்து காலேஜுக்கு போகிறாங்க. போகும்போது அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே போர்டில் எல்லாமே தப்பு தப்பாக வரைஞ்சிருக்கான். யார் இதை பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு சின்ன தம்பி. ஒருத்தவனை கூப்பிட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு, பயங்கரமாக அடிக்கிறாரு. அதுக்குள்ளே துளசி அப்படியே வராங்க. வந்தவொடனே கத்துறாங்க, சின்ன தம்பி நிறுத்து, எதுக்கு அவனை போட்டு அப்படி அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை சின்னம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன்ல, என்னை அவன் கூப்பிட்டு பேசினான், என் ட்ரெஸ்ஸை பார்த்தா கோமாளி மாதிரி இருக்குன்னு சொன்னான், அதனால தான் எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு, நான் அவனை அடித்தேன், வேற ஒன்றும் இல்லை சின்னம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே துளசிக்கு கோவமாக வருது. இங்கே பாருங்க, உங்களை நான் கார்லேயே தான் இருக்க சொல்லியிருக்கணும், நான் காலேஜ் வரைக்கும் உள்ளே கூட்டு வந்து தப்பாக போச்சு, நீங்கள் இப்படி போட்டு இவனை அடிக்கிறீங்களே, இது பிரின்ஸிபலுக்குலாம் தெரிஞ்சால் என்னோடய ஸ்டடீஸ் என்ன ஆகும், அது எல்லாமே ஸ்பாயில் ஆகும்ல, எதுக்காக நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு துளசி இப்படி திட்டுறாங்க. இல்லை சின்னம்மா நான் அப்படிலாம் எதுவுமே இனிமேல் பண்ண மாட்டேன் சின்னம்மா, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சின்ன தம்பி அப்படியே போகிறாரு. கூட இருக்க அவங்க ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, ரேவதி, ம் இங்கே பாருடி, என்ன நடந்து உனக்கு தெரியுமா, அங்கே பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ என்னென்னவோ உன்னை பற்றி தப்பு தப்பாக பண்ணியிருக்கான் எழுதி, அதனால தான் அவர் பார்த்துட்டு அடித்தார். சின்ன தம்பி மேலே எந்த தப்புமே இல்லை தெரியுமா, நீ சின்ன தம்பியை திட்டும் போது உன் மனசு கஷ்டப்படக்கூடாது, உன் ஸ்டடீஸ் பாதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அவர் எல்லாமே அவர் மேலே பழிய போட்டுட்டு அவர் போகிறாரு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி துளசி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ அவரை போட்டு அப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போய் காராண்ட போகிறாங்க. அப்படியே பார்த்தோன்னே சின்ன தம்பி கேட்குறாரு, என்ன சின்னம்மா இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள் உள்ளே போய் படிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை உன்னை பார்க்க தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே நடந்த எல்லாத்தையுமே என்னோடய ஃப்ரெண்டு இப்போ என்கிட்ட சொன்னான், நான் உங்களை தெரியாமல் திட்டிட்டேன் அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. ஐயோ சின்னம்மா இதில் என்னம்மா இருக்குது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, அவன் தப்பு பண்ணால் நான் அடித்தேன், உங்களுக்கு அது தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு சின்ன தம்பி. அவன் இப்படி பண்ணது தப்பு தான், இங்கே பாருங்கள், அவன் நீங்கள் அடித்த அடியிலேயே இதுக்கு மேலே அந்த மாதிரி தப்பு பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்கிறாங்க. அப்படியே அவன் தப்பு பண்ணாலும் நம்ம கண்டுக்காமல் போக வேண்டியதுதான், வேற என்ன பண்ண முடியும், அவங்களாம் சரி பண்ணுறது தான் நமக்கு வேலையா என்ன அப்படின்னு துளசி சொல்கிறாங்க. இல்லை சின்னம்மா என்னதான் இருந்தாலும் எனக்கு உடனே கோவம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை. சரி சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படி துளசி போகிறாங்க கிளாஸ்க்கு. அப்போ சின்ன தம்பி யோசிக்கிறாங்க, எவ்வளோ தைரியம் இருந்தால் சின்னம்மாவை பற்றி இப்படி தப்பு தப்பாக பேசியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படி டென்ஷனாக இருக்காரு. அப்படி துளசி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே போகிறாங்க. சின்ன தம்பி ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கார், ஏன் எனக்காக எனக்காக எல்லாத்தையும் மாற்றி சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் யோசிச்சுட்டே போயிட்டு கிளாஸ் அட்டன் பண்ணுறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு வராங்க. சின்ன தம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு வந்த உடனே கேட்குறாங்க, எப்படிமா இருந்தது இன்னைக்கு கிளாஸ்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. ஆ நல்லா தான் அத்தை இருந்தது, எல்லாமே நல்லா தான் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே யோசிக்கிறாங்க, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இருந்தாலும் எல்லாத்தையும் மறைக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பியை பற்றியே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. பின்னாடியே அபிராமி போகிறாங்க. போயிட்டு துளசின்னு கூப்பிடுறாங்க. ஆனால் அபிராமி கூப்பிடுறது அப்படியே தெரியாமலேயே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன என்ன துளசி, நான் உன்னை கூப்பிட்ட கூப்பிடுறேன், உன் நான் கூப்பிடுறது உனக்கு கேட்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த துளசி வராங்க.
என்ன சொல்லு, காலேஜில் ஏதாவது பிரச்சனையா, நீ எதுக்கு யோசிச்சுட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. இல்லை தாங்க, பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றும் இல்லை, எனக்கு லைட்டாக தலைவலிக்குது அவ்வளோதான். தலைவலிக்குதாம்மா, அப்படி போய் ரெஸ்ட் எடுப்போம், அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அத்தை கூப்பிடுறது கூட காதில் கேட்கல, சின்ன தம்பியை பற்றி நம்ம யோசிச்சுட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு அபிராமி உட்காராங்க. அங்கேருந்து அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் வராரு. வந்து சொல்கிறாரு, இங்கே பாருமா, நான் வந்துட்டு இந்த வாட்டி எல்லாமே நல்லா தான் நான் பண்ணுறேன் சரியா, நான் விவசாயம்லாம் பார்த்து பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கேன், இனிமேல் லாபமும் நஷ்டமும் எல்லாமே நான் கரெக்டாக தான் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ நான் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு அபிராமி சொல்கிறாங்க. இல்லைம்மா அதுக்காக சொல்லலை,